முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி ஐந்தினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலானார் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஆலமாய உணருக்கு அமரருக்கு அமுதமாய்
ஆதவனின்
வெம்மை ஒளி நீரே அதிய தவ முனிவருக்கு தன்பருக்கும் மூலமாடினையறுத்து அவர்களும் பயனிலை கொடுக்கின்றோம் எட்ட முடிவிலாத நல்கும் பரவழி தந்த மோதண்டமோ புகழும் ஏலவாயாரையில்
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வேல் விருத்தம் பகுதி ஐந்து விளக்க உரை.
பகைவர்களாகிய அரக்கர்களுக்கு ஆலகால விஷத்தைப் போல் நின்று அவர்களை அழித்தும் தன்னை துதித்த தேவர்களுக்கு அமிர்தம் போல் புத்துயிர் கொடுப்பதையும் சூரியனின் தேஜஸை மீறியுள்ள வகையில் செயற்கரிய தவம் செய்த தவங்கணிகளால் ஜொலிக்கும் ரிஷிகளும் சந்திரனின் குளிர்ச்சியைப் போல் அவர்களின் தவ வெப்பத்தை சமாதானப்படுத்தும் அமைந்தும் தன்னை துதிக்கும் அடியவர்களுக்கு எப்பொழுதும் முற்று பெறாத வகையில் மீண்டும் மீண்டும் கிளம்பி எழுந்து சஞ்சலப்பிரதன் வினைகளை அடியோடு ஒழித்து அன்பர்களின் அகப்பகை புறப்பகை இரண்டையும் அடியோடு ஒழித்து தேவர்களுக்கு கூட கிடைப்பதற்கு அரிய அழிவில்லாத பேரின்பமாகிய சயாச்சு பதவியை கொடுத்து எல்லா அண்டங்களையும் போற்றி வேலாயுதம் அது யாருடையது என வினாவினால் பொருந்தியிருக்கும் பெரிய யானை தந்தத்திலிருந்து உயிர்க்கின்ற முத்துக்களையும் இனிய முகில்களிலிருந்து விழும் முத்துக்களையும் இனிய மனம் வீசும் கஸ்தூரி அகில் சந்தனம் இலவங்கம் கிராம்பு தேன் இவைகளை எல்லாவற்றையும் பனை மா முதலிய மரங்களையும் தனது சொத்துக்களாக கொண்டிருக்கும் வேடர்களால் வளர்க்கப்பட்ட வள்ளி நாயகனும் மகிழ்ந்து மணந்த பெருமான் போர்க்களத்தில் ஒப்பற்ற நடனம் புரிந்த முருகன் ஆறுமுகன் குகன் சரவணபவன் முருகக் கடவுளின் வேலாயுதமே அது. வணக்கம். மீண்டும் பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமணால் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமணால் கரோகரா.